நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜூன் மாதம் ஆரம்பத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வந்த தங்கம் விலை கடந்த சில நாட்களாக சரிவு சந்திச்சுட்டே இருந்தது நண்பர்களே. கடந்த வாரம் முழுவதும் தங்கம் விலை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருந்தது. இந்நிலையில் நேற்று எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு லைட்டாக தங்கம் விலை சரிஞ்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவாக பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய், கிராமுக்கு அஞ்சு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் எழுபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய், சவரனுக்கு நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நம்ம சேனலை இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பத்தாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய், கிராமுக்கு ஆறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் எண்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய், சவரனுக்கு நாற்பத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை பண்றாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. தங்கம் விலை குறைஞ்ச அன்னைக்கு நான் பதிவு பண்ணனா அந்த அன்னைக்கு உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.